அட, இந்த படம் எல்லாத்துலயுமே நம்ம தளபதி நடிச்சிருக்க வேண்டியதா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஷாக்கு கிரியேட் பண்ணுது தளபதி அவர்கள் நடிக்க வேண்டிய இந்த மிஸ் ஆன படங்கள் எல்லாமுமே. நம்ம தமிழ் சினிமால டாப் ஸ்டாரா இருக்கக்கூடிய தளபதி அவர்கள் அவருடைய பேருக்காகவே நடிக்கக்கூடிய பல படங்கள் ஹிட் ஆகுதுன்னு சொல்லலாம். ஆனா கதையை பார்த்து பார்த்து சூஸ் பண்ணி நடிக்கக்கூடிய தளபதி அவர்களுமே சில படங்களை கைவிட்டிருக்காரு அப்படின்னு நினைக்கும் போதுதான் ரொம்பவே வருத்தமா இருக்கு. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கறத பார்க்கலாம். டைரக்டர் தரணி அவர்கள் தூள் படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் இவர்கிட்ட சொல்ல, இந்த கதையில அந்த அளவுக்கு எனக்கு ஸ்கோப் இருக்க மாதிரி தெரியல அப்படின்னு தளபதி அவர்கள் அவாய்ட் பண்ணிருக்காரு. ஆனா விக்ரம் அவர்கள் நடிச்சு தூள் படம் பயங்கர ஹிட்ட கொடுத்த உடனே என்கிட்ட நீங்க சொன்ன கதை வேற, ஆனா வெளியே வந்திருக்கக்கூடிய கதை வேற அப்படின்னு செல்லமா கோச்சுக்கிட்டாராம் தளபதி. அதுக்கப்புறமா தான் கில்லி படத்துல கமிட் ஆகி அந்த படம் மெகா ஹிட்ட கொடுத்தது. அடுத்ததா பிரம்மாண்ட இயக்குனர் டைரக்டர் சங்கர் அவருடைய டைரக்ஷன்ல வந்திருக்க முதல்வன் படத்துல நடிக்க வேண்டியது thalapathy vijay அவர்களா இருந்தது. ஆனா அரசியல் பின்புலம் இருக்குது அப்படிங்கறதுனால சில தேவையில்லாத பிரச்சனைகள் வருமோ அப்படின்னு நினைச்சு இந்த படத்தை ரிஜெக்ட் பண்ணிட்டாரு. அடுத்த படம் சண்டைக்கோழி. டைரக்டர் லிங்குசாமி அவரோட டைரக்ஷன்ல வந்த இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் தளபதி அவர்கள் கிட்ட தான் சொல்லியிருக்காங்க. ஆனா இந்த படத்தோட பாதி கதையை மட்டும் கேட்டுட்டு படத்துல நடிக்க மாட்டேன் அப்படின்னு ரிஜெக்ட் பண்ணிட்டாராம். அந்த டைம்ல லிங்குசாமி அவர்கள் கோபமா இருக்க படம் ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் படத்தை பத்தி பாராட்டி லிங்குசாமி அவர்களை கூல் பண்ணினாரா நம்ம தளபதி அவர்கள். இந்த லிஸ்ட்ல அடுத்ததா இருக்கக்கூடிய படம் சிங்கம். சூர்யா அவரோட கெரியர்ல ஒரு முக்கியமான படம் அப்படின்னா கண்டிப்பா Singam part one, part two இதெல்லாம் சொல்லியே ஆகணும். இந்த படத்தோட கதையை ஃபர்ஸ்ட் டைரக்டர் ஹரி அவர்கள் தளபதி கிட்ட தான் சொல்லியிருக்காரு. ஆனா சில காரணங்களால தளபதி அவர்கள் நடிக்க மறுக்க இந்த படத்துல நடிச்ச சூர்யா அவர்களுக்கு ஒரு நல்ல பேர் வாங்கி கொடுத்தது இந்த படம். இந்த லிஸ்ட்ல முக்கியமா இருக்கக்கூடிய ஒரு படம் அப்படின்னா ஏ கே அஜித் குமார் அவர்கள் நடிச்சு அவருக்கு ஒரு தனி ரசிகர் பட்டாளத்தை கிரியேட் பண்ணின தீனா மூவி. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் கமிட் ஆகியிருக்க வேண்டியது தளபதி அவர்கள் தான். சில காரணங்களால அவரால் நடிக்க முடியல அப்படிங்கிற பட்சத்துல தான் ஏ கே அவர்களுக்கு இந்த படம் போயிருக்கு. அந்த டைம்ல தளபதி அவர்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் படமும் அஜித் அவர்களுடைய தீனா படமும் ஒரே டைம்ல ரிலீஸ் ஆயிருக்கு. அதுல வசூல் ரீதியா தீனா படம் தான் ஹிட் கொடுத்திருக்கு. அண்ட் இந்த லிஸ்ட்ல நான் சொன்ன எந்த படத்துல தளபதி அவர்கள் கமிட் ஆயிருந்தா ரொம்பவே ஆப்டா இருந்திருக்கும் அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.